Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் ஒரு சில நாளில் நீ ஒரு இடத்திற்கு கிளம்ப வேண்டிய நாளாக இருக்கும். ஒரு இல்லத்திற்கு சென்று அவர்கள் இல்லத்தில் துக்கம் விசாரிப்பதாக இருக்கும். யாருடைய இல்லத்திற்கு நீ போகப் போகிறாய் என்று விளக்கமாக கூறுகிறேன், கேள் குழந்தையே. இவர்களின் பெயரை கேட்டாலே உனக்கு பிடிக்காது. இவர்களை எல்லாம் நினைத்தால் இவர்களுடைய நல்ல நினைவுகளே உன்னிடத்தில் இல்லை. உனக்கு அவர்களை நினைத்தால் முகம் சுளிக்கும்படியான காரியத்தை தான் அவர்கள் செய்து இருக்கிறார்கள். ஒரு நேரம் கூட உன்னிடம் அன்பாகவோ பாசமாகவோ பேசியது இல்லை. சிறு வயது காலங்களில் உன் குடும்பம் கஷ்டப்படும் பொழுது அதை பார்த்து ரசித்தவர் தான் அவர். எந்த உதவியும் செய்யாத அவர் பேருக்கு உறவினராக இருந்தால் அவரால் எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் வடித்த கண்ணீரை பார்த்து பார்த்தும் பார்க்காமலும் தான் சென்றிருக்கிறாரே ஒழிய ஒரு நாள் கூட உதவி செய்ததே என்று சரித்திரமே இல்லை. இப்படிப்பட்டவரின் இல்லத்திற்கு தான் நீ இப்பொழுது துக்கம் விசாரிக்க வேண்டும். நல்லதில் கலந்து கொள்ள வேண்டும். அதாவது நல்லதில் கலந்து கொள்ளவில்லை என்றாலும் தீயது நடக்கும் பொழுது துக்க நிகழ்வில் கலந்து கொண்டு தான் ஆக வேண்டும். இல்லை என்றால் உன்னை அங்கே கரித்து கொட்டவும் ஆட்கள் தயாராகத்தான் இருக்கிறார்கள். தேவையில்லாமல் அவர்கள் வாயில் ஏன் நீ விட வேண்டும்? ஒரு எட்டு போய் பார்த்துவிட்டு வந்து விடலாமே. நான் சொல்வது சரியா தவறா என்பதை ஒரு நிமிடம் அமைதியாக இருந்து நீ யோசித்தாலே உனக்கு புரிய வரும். யாரோ எப்படியோ இருந்துவிட்டு போகிறார்கள். நீ எப்போதும் நல்ல எண்ணத்தோடும் இரு, நல்லதை செய். உதவியாக இல்லாவிட்டாலும் உபத்திரமாக இருக்கக்கூடாது என்பதைத்தான் உன் சாய்பாபாவின் சொல். இவர்களால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்றாலும் அதை உன் செவிகளில் கேட்ட பிறகும் செல்லாமல் இருக்கக்கூடாது. உன் மனதை மாற்றிக்கொண்டு சென்று பார்த்து வந்துவிடு. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.